செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான குட் நியூஸை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. பல மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். நாளை எங்கெங்கெல்லாம் அதிதீவிர கனமழை இந்த இரவு முழுவதும் பெய்து நாளை விடுமுறை விடப் போகிறார்கள். மற்றும் உங்களை நாளைக்கு விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே ரெட் அலர்ட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒன்றொன்றாக விடுமுறை விட ஆரம்பிச்சிட்டார்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தொடர்மழை காரணமாக தென்காசியிலும் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். மேலும் தூத்துக்குடியில் தீவிர மழை பொழிவு இருப்பதன் காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். மேலும் கல்லூரி தேர்வுகள், அதாவது பல்கலைக்கழக தேர்வுகள் நாளை இருந்தது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பல மாவட்டங்களில் விடுமுறையை ஒன்றொன்றாக அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு, எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளை இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து ரெட் அலர்ட்ல இருந்த தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி விட்டாங்க. அடுத்தது மஞ்சள் அலர்ட்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர் மற்றும் திண்டுக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர் மற்றும் கோவை, நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம், இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருநெல்வேலி மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழையின் தாக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. செல்லக்குட்டிஸ், நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. நாம் சொன்னது போலவே 3 மாவட்டம் விட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்க போகிறார்கள். And wait and watch and thank you for வாட்சிங் this video.